வணக்கம். ஜீவன் கலைக்குழுவில் பயணிக்கும் அனைத்து நல்வுள்ளங்களுக்கும் ஒரு குச்சி பாடம் தனித்தனியாக போடுன்றாங்க. அதுக்கோசரம் இப்போ தனித்தனியாக வாட்சி காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு தக்க திம்மி தக்க ஜொன்னு அந்த சொல்லு வந்து குச்சியில் எப்படி வாசிக்கிறது அப்படின்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ வந்து தக்க திம்மி தக்க ஜுன்னு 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 தக்க திம்மி தக்க ஜுன்னு. இப்படி போடுற சொல்ல அப்படி இந்தாண்ட பேஸில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு பேஸில் காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்க. இப்போ இந்தாண்ட வந்து த த துந்தும் த த துந்தும் த த தும் த த தும் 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 தும். இப்போ இதை ரெண்டையும் சேர்த்து வாசிக்கிறேன், கவனமாக பாருங்க. தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன் தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன் தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன் தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன் தக்க திம்மி தக்க ஜுன்னு தக்க திம்மி தக்க ஜுன் தும் தத்த கிட்ட தாக்கம் தும் தத்த கிட்ட தாக்கம் தும் தத்த கிட்ட தாக்கம் தும் த தும் தும் தத்த கிட்ட தாக்கம் தும் தத்த கிட்ட தாக்கம் தும் தத்த கிட்ட தாக்கம் தும் த தும்.
தும் தத்த கிட்ட தாக்கும் தும் தத்த கிட்ட தாக்கும் தும் தத்த கிட்ட தாக்கும் தும் த தும் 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 தா தும் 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 தா தும் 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 தா.